வேலும் மயிலும் சேவலும் துணை. அதிரவரு சண்ட வாயு என வருகரும் கலாப அணிமயில் விரும்பி ஏறும் இளையோனே. உலகம் எல்லாம் அதிர்ச்சி கொள்ளும்படி வீசுகின்ற பெருங்காற்றைப் போல் வருகின்ற நீல நிறங்கொண்ட தோகையை உடைய அழகான மயிலில் விரும்பி ஏறும் இளையவனே, அடைவொடு உலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வர் அண்டராஜர் பெருமாளே. முறையாக எல்லா உலகங்களையும் படைத்து அவற்றை நிலைத்திருக்கச் செய்த பார்வதி தேவி அருளிய மகனே, தேவர்களின் பெருமாளே என்று போற்றும் சுவாமிமலை திருப்புகழ். கதிரவனெ ழுந்து லாவு திசையளவு கண்டு மோது கடலளவு கண்டு மாய மருளாலே. கணபணபு யங்க ராஜன் முடியளவு கண்டு தாள்கள் கவினற நடந்து தேயும் வகையே போய். கதிரவனெ ழுந்து லாவு திசையளவு கண்டு மோது கடலளவு கண்டு மாய மருளாலே. கணபணபு யங்க ராஜன் முடியளவு கண்டு தாள்கள் கவினற நடந்து தேயும் வகையே போய். கவினற நடந்து தேயும் வகையே போய். இதம் இதம் இது என்று நாளும் அருக அருகிருந்து கூடும் இடம் இடம் இது என்று சோர்வு படையாதே. இசையொடு புகழ்ந்த போது நழுவிய பிரசண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. இதம் இதம் இது என்று நாளும் அருக அருகிருந்து கூடும் இடம் இடம் இது என்று சோர்வு படையாதே. இசையொடு புகழ்ந்த போது நழுவிய பிரசண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. மதுகரமிடைந்து வேரி தருநறவம் உண்டு பூக மலர்வள நிறைந்த பாளை மலரூடே. வகை வகை எழுந்த சாம அதிமறைவியந்து பாட மதிநிழல் இடும் சுவாமி மலை வாழ்வே. மதுகரமிடைந்து வேரி தருநறவம் உண்டு பூக மலர்வள நிறைந்த பாளை மலரூடே. வகை வகை எழுந்த சாம அதிமறைவியந்து பாட மதிநிழல் இடும் சுவாமி மலை வாழ்வே. மதிநிழல் இடும் சுவாமி மலை வாழ்வே. அதிரவரு சண்டவாயு எனவரு கரும் கலாப அணிமயில் விரும்பி ஏறும் இளையோனே.
அடைவொடுலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வர் அண்டராஜர் பெருமாளே. அதிரவரு சண்ட வாயு எனவரு கருங்கலாப அணிமயில் விரும்பி ஏறும் இளையோனே. அடைவொடுலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வர் அண்டராஜர் பெருமாளே. அருள் புதல்வர் அண்டராஜர் பெருமாளே. அருள் புதல்வர் அண்டராஜர் பெருமாளே.